சார் வெங்கட் பிரபு சார் இங்க சார் இங்க சார் என்னல்ல சார் ட்ரைலர் பார்த்தோம் சூப்பரா இருந்துச்சு வாழ்த்துக்கள் சார் थैंक यू வந்து எல்லா விஜய் ஃபேன்ஸ் தூ வந்து ஃபர்ஸ்ட் ஆடியோ லாம்ஸ் இது நடத்துவீங்களா அதுதான் வந்து பெரிய क्वेश्चनா போயிட்டு இருக்கு அதுக்கான பதில் வந்து நீங்க சொல்லுங்கன்னு பார்த்தா சொல்லல as a vijay fan நானு வெயிட்டிங் இல்ல அது நடக்குற பிளான் உங்களுக்கு இருக்கா அர்ச்சனா மேடம் கிட்ட கேட்டா சொல்லணும் இல்ல விஜய் சார் தான் சொல்லணும் அவங்க அவங்க டிசிஷன் தான் சோ எதாக இருந்ததுனாலே இன்னும் ஒரு ஃபியூ டேஸில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் இருக்குது இல்லை அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்து தளபதி தான் சார் அஃபீஷியலோ சொல்லுங்கள் அஃபீஷியலாக நாங்கள் சொல்லிடுறோம் வெங்கட் சார் நீங்கள் வந்து நிறைய ஈவெண்ட்லையும் சரி ப்ரெஸ்பீட்லையும் சொல்லியிருக்கீங்க அஜய் சார்கிட்ட என்ன நிறைய கற்றுக்கணுன்ட்டு அதே மாதிரி விஜய் சார்கிட்ட என்ன கற்றுக்குனீங்க எப்படி ஒழுக்கமாக ஒரு ஒரு விஷயம் பண்ணுறதுங்கிறது வந்து விஜய் சார்கிட்ட கற்றுக்கிட்டேன் ஏன்னா ஒரு அவ்வளோ ப்ரொஃபஷனல் அந்த ஒரு ஒரு லெவலில் இருக்கிற ஒரு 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 சூப்பர் ஸ்டார் லெவலில் இருக்கிற ஒரு ஒரு ஆக்டர் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அவரு அவ்வளோ டவுன் டு டுவளவு சிம்பிளா ஆஹ் எல்லாருக்குடியும் ரொம்ப முதல்ல பயந்துட்டு இருந்தோம் முதல்ல வந்து இப்ப விசேஷர்கிட்ட எப்படி நம்ம ஒர்க் பண்ண போறோம் எப்படி அவர்கிட்ட ஒர்க் வாங்குறது அப்படிங்கிறது பட் ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாக ஆகிட்டார் எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக ஆகிட்டார் ஸோ அது அது கண்டிப்பாக அது வந்து கற்றுக்கணும் அது என்ன லெவலில் நம்ம இருந்தாலும் வந்து நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்கள வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன் வெங்கட் பிரபு சார் ஆக்சுவலாக இது இதில் வந்து இங்கிலீஷில் நேம் வச்சுருக்கீங்க ஆனால் ட்ரெய்லரில் முடிக்கும் போது முருகர் தமிழ் கடவுள் பாட்டை வச்சு போட்டிருக்கீங்க தமிழா சார் நான் அப்போ இங்கிலீஷில் வச்சுருக்கீங்க அது பேன் இண்டியாக்கா இல்ல எனக்கு என்னன்னா ஒரே டைட்டில் இருந்தது ஒன்னும் இல்ல சார் இப்ப என்ன அது என்ன சிம்பிள் மேட்டர் என்னன்னா வந்து இப்போ இந்த சோசியல் மீடியா வந்ததுனால வந்து ஹேஷ்டேக் எல்லாம் வந்து ஒரே ஹேஷ்டாக இருந்துச்சுன்னா எல்லா லாங்குவேஜ்லயும் பொருந்தோம் அப்படின்னு இப்ப தமிழ்ல ஒண்ணு வச்சிட்டோம்னா அது தமிழ்நாட்டுல மட்டும் தான் ட்ரெண்ட் ஆகும் தெலுங்குல ஒண்ணு வச்சிட்டோம்னா தெலுங்குல மட்டும் சோ அதனால இப்ப மேக்சிமம் எல்லா படத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரே டைட்டில் வச்சிடறாங்க வச்சுட்டா அது வந்து எல்லா இடத்துக்கும் பொதுவா இப்போ இருக்கிற பெரிய படங்களுக்கு சொல்றேன் வந்து ஒரு இந்தியன் ஒரு ஒரு ஆடியன்ஸ் வந்து கவர் படங்களுக்கு வந்து அது ஒரு தேவையா இருக்கு அதனாலதான் யோசிச்சேன் தமிழ்ல ஆனா தெலுங்குல ஒரு டைட்டில் வைக்கணும் ஹிந்தில ஒரு டைட்டில் வைக்கணும்னால ஒரே டைட்டிலா வச்சுட்டோம் இல்ல நான் என்ன நினைச்சேன்னா எம்ஜிஆர் வந்து நல்ல நேரம்னு வச்சிருந்தாங்க அதனாலதான் தமிழ்ல வைக்க முடியலன்னு அப்படி தலைவர் அவரு தான் வச்சிருந்தார் நல்ல நேரம் அதுக்கப்புறம் அந்த டைட்டில் எடுக்க முடியாதுன்றதுனால வச்சிருக்கீங்களோ இல்லை அப்படிலாம் இல்லை கிரேட்ஸ் ஆஃப் ஃபால்ட்டை இனிமேல் யாராலையும் வச்சுக்க முடியாதுங்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன் தேங்க் யூ அமை நம்ம பிக் ஃபேன் ஆஃப் கில்லி அதனால வந்து அது கரெக்டாக ஒரு இடத்துல அமைஞ்சுது படத்துலையும் ஸோ அது அதனால அது யூஸ் பண்ணிட்டோம் சார் சரிங்க இங்கே அன்னதுரை அன்னது மொய் மொய் வரும் இருந்தோன்னே சரிங்க ஒரு நிமிஷம் லிட்டில் டாப்ஸ் ஒரு ஒன்றே நிமிஷம் வெயிட் பண்ணுறோம் சார் எங்கே சார் விஜய் சார் பர்த்டேக்கு ஒரு கிளிம்ஸ் ஒன்று வந்துருந்துச்சு அதுவும் ஆகட்டும் தேர்ட் சிங்கிள் ஆகட்டும் இப்ப வந்து இந்த ட்ரெய்லர் ஆகட்டும் இதுல இடம்பெற்றிருக்க இந்த டிஏஜிங் அந்த அப்படின்றது வந்து ஒவ்வொரு வாட்டியுமே அந்த மீம்ல வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது ஃபேஸ்புக் சோஷியல் சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது ஸோ இதற்கான உங்க பதில் என்ன ஏன்னா அது வந்து ஃபேன்ஸுக்கு வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டாக இருக்கிற மாதிரி படத்தில் எப்படி இருக்கும் கண்டிப்பாக ஏன்னா வந்து நாங்கள் நான் ஃபர்ஸ்ட் நான் பிளான் பண்ணது வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ இயர் ஓல்ட் மாதிரி நான் காட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் அப்படிதான் அப்படி ஒர்க் பண்ணும் போது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து விஜயசாரு சொன்னார் இடையே கடைசியில் வந்து என்ன மாதிரி இல்லாமல் போயிட போகுதுரா அது என்ன மாதிரியே வச்சுக்கோ அது மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோம் இது நாங்க ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணும் போது என்ன ஆயிடுச்சு என்ன என்ன யோசிச்சு பண்ணோம் அப்படின்னு சொன்னா வந்து அந்த அவருடைய பேசிக்கா ஜாலியும் தான் நம்ம சின்ன வயசுல இருக்கும் போது இருக்கிற ஜால இப்ப நம்மளே சேவ்பட்டு மீசெல்லாம் எடுத்து வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன் நம்மளே பார்க்க முடியாது என்ன என்னடா இப்படி பழக்கப்பட்ட முகம் இல்லை சாரோட முகம் ரொம்ப பழக்கப்பட்ட நம்மளால வந்து அது ஏத்துக்கிறது ரொம்ப டைம் ஆகும் சோ அதனால வந்து என்ன பண்ணிட்டோம் இப்போ அப்படின்னு சொன்னா வந்து ஆஃப்டர் இது இது எங்களுக்கே பாடம் தான் எங்களுக்கே ஒரு நான் எது வேணாலும் நான் வந்து தப்பிச்சிருவேன் ஆனால் வந்து இவங்ககிட்டே தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம் இவங்க அவ்வளோ பெரிய வந்து ஒரு தளபதியுடைய பயங்கரமான ஒரு வெறியை அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா இவங்களை கன்வின்ஸ் பண்றதுதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு என்னன்னா வந்து இப்போ நீங்க ட்ரெய்லர்ல பார்த்த தளபதி அதாவது யங் தளபதி தான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஃபைனல் ஆன ஒரு லுக் ஏன்னா முன்னாடி இந்த ஸ்பாட் சாங்ல வரும்போது ரொம்ப ஒட்டி இருக்கும் சின்ன எல்லாம் ரொம்ப கண்ணெல்லாம் ரொம்ப ஒட்டி இருந்ததுனால வந்து நிறைய பேருக்கு அதை ஏத்துக்கவே முடியல ஏன்னா வேற மாதிரி இருக்காரு அது வந்து ரொம்ப ஒல்லியா இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய பெல் அடிச்சது இல்லை நம்ம பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணக்கூடாது அது இன்னும் கொஞ்சம் அது பண்ணிட்டாலே போகிறோம் அவரை கொஞ்சம் எங்கே காட்டிட்டாலே போகிறோம் ரொம்ப ஃபிசிக்கலாக பெருசாக சேஞ்சஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிசைட் பண்ணி அதனால தான் எங்களுக்கு ட்ரெய்லரும் கொஞ்சம் லேட்டாச்சு ஸோ ட்ரைலர் ஏன்னா முன்னாடி பண்ணுறதுல இருந்து நாங்கள் திரும்ப ரீஒர்க் பண்ணி இப்போ எல்லாருக்கும் பழக்கமாக பிடிக்கிற மாதிரியான ஒரு ஒரு விஜய் தான் நீங்க படத்தில் அதே மாதிரி அதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷனாக வந்து

நீங்களே வந்து உங்க ஃபேமிலி பாத்தீங்கன்னா உங்களோட பிசினஸ் வந்து ஏர்லியர் பிசினஸ் யூ ஆர் வெரி மச் பைனியர்ஸ் இன் டூ சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி புரியுதுங்களா அப்படி இருக்கும்போது யூ ஹேவ் அ வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்க ஃபேமிலியில அப்போ ஏன் நீங்க வந்து விஎஃப்எக்ஸ் கோர்ஸ் யூ வெண்ட் இன் டு யூ கே சாரி யூஎஸ் இங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல எங்க ஃபெசிலிட்டிஸ் இல்ல சார் மீனா லோலா வந்து இஸ் த பெஸ்ட் இன் த வேர்ல்ட் ஃபார் இந்த பர்டிகுலர் டெக்னாலஜிக்கு தே ஆர் த பெஸ்ட் அண்ட் எங்களுக்கு வந்து நாங்கள் முதலே பேசும்போது டெக்னிக்கலி ஸ்ட்ராங்காக ஒரு படம் பண்ணணும் அண்ட் சார் வச்சு ஒரு படம் வரும்போது எஸ்பெஷலி டச்சிங் ஹிஸ் ஃபேஸ்கிறது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான மேட்டர் அதை கரெக்டாக பண்ணணும் ஏன்னா யாராலையும் அது தப்பாக யாருமே சொல்லக்கூடாது அதை பற்றி பண்ணக்கூடாதுன்றதுல நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப கிளியராக இருந்தோம் ஸோ அப்போது யார் பெஸ்ட் இந்த வேர்ல்டுன்னு பார்க்கும்போது போது வி வென் டு த யூஎஸ் எல்லா கம்பெனிஸையும் மீட் பண்ணிவிட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து இங்க அங்கே இங்கே அந்த டெக்னாலஜி இன்னும் வரல ஏன்னா நாங்க பண்றதுன்றது த்ரீ டிலே வந்து டிஎஜ் பண்ணி டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்கோம் விச் இஸ் வெரி வெரி டிஃபிகல்ட் கரெக்ட் தானே சொல்லிட்டு யா ஸோ அதனால தான் வந்து வீட்டு டைரெக்ட் இருக்கும் பிகாஸ் வீட்டின் மட்டும் காம்ப்ரமைஸ் ஆனே தேங்க் யூ சார் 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 விஜய் சார் ட்ரெய்லர் பார்த்துருவங்க கேட்ட ஏதாவது சொன்ன ரியாக்ஷன் மூவி அண்ட் ட்ரைலர் பார்த்து உங்கள் கிட்டே சொன்ன ரியாக்ஷன் அப்புறம் எங் லுக் பார்த்ததுக்கப்புறம் விஜய் சார் அவர் ரியாக் உங்ககிட்ட என்ன யாராவது வார்த்தையை ஷேர் பண்ணார் அப்புறம் ஃபர்ஸ்ட்டு பார்த்து அதில் பிடிச்சது அதான் அவருக்கு எல்லா ஸ்டேஜஸ்ஸுமே தெரியும் நான் அந்த இந்த ட்ரெய்லரோடைய சிஜி இல்லாத வெர்ஷன்லேருந்து அவர் பார்த்துட்ருக்கார் நாங்கள் போட்ட ரஃப் மியூசிக்லேருந்து பார்த்துட்டுருக்கார் ஸோ அவருக்கு ஃபர்ஸ்ட் இருந்தே எல்லாமே தெரியுங்கிறதுனால வந்து இஸ் வெரி ஹாப்பி வித் ப்ராசஸ் தான் முன்னாடி இருந்தது எப்படி இருக்குது இப்போ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து இஸ் வெரி ஹாப்பி படமும் பார்த்துட்டாங்க படம் பார்த்துட்டு எல்லாருமே பார்த்துட்டாங்க எல்லோரும் பார்த்துட்டு இஸ் வெரி ஹாப்பி வித் அவுட் புட் ஸோ ஆனால் ஃபைனல் நான் இப்போ அதாவது வந்து ப்ராப்பர் சிஜி இல்லாமல் ப்ராப்பர் ரீ ரெக்கார்டிங் இல்லாமல் பார்த்தாங்க அதாவது டபுள் பாசிட்டிவ்னு சொல்லுவோம் நம்ம சினிமாவில் ஸோ இப்போ வந்து ஃபர் ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆன உடனே ஃபஸ்ட் காப்பி எப்படி இருக்கு புட்டுங்கிறது கண்டிப்பா பார்ப்பாங்க. அப்ப பார்த்துட்டேனே என்ன சொன்னாருன்னு சொல்றே நான். அனதர் சார். அன ஒரு நிமிஷம். அனதரி ஒரு நிமிஷம் கேளுங்க.ங்க சார் படம் கமர்ஷியலா நல்லா வந்திருக்குன்னு நீங்க, கண்டெண்டாவும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அப்ப அந்த கண்டெண்ட்னா என்ன? என்ன இருக்கு? கண்டெண்டுக்குள்ள அரசியல் சார்ந்த விஷயங்கள் பேசிருக்கீங்களா? இருக்கா? இல்ல அது இல்லாத உங்களை வந்து வைக்க சொல்லி ஒப்பப்புனாரா விஜய். இல்ல இல்ல இந்த அவர் எது அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டார் அவர் அது இந்த இது எனக்கு இது வேணும் இந்த மாதிரி இடத்துல இது வேணும் இந்த பஞ்ச் டேராக்கு வேணும் அப்படிலாம் சொல்லி அவர் எந்த இடத்துலையுமே வந்து அவர் சொன்னதே கிடையாது அது விஜய் சாரே இல்லை அப்படின்னா இந்த படம் சாரி இந்த படம் அது ஒரு கமர்ஷியல் படம் தான் இந்த படம் வந்து அரசியல் படம் கிடையாது அவரும் வந்து இந்த இடத்துல அதுக்கு அரசியல் பேசணும் அப்படிங்கிற எந்த இடமும் அவர் சொல்லலை இப்போ அவர் இப்போ நீங்க வந்து படத்துல பார்க்கும் போது சில டைலாக்ஸ் எல்லாம் பார்க்கும் போது இது வந்து நீங்க அரசியலுக்காக எழுதின டைலாகா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கலாம் பட் ஆனா அது வந்து படத்தோட வர டைலாக்ஸ் இப்ப நீங்க பாக்குறதுனால அது உங்களுக்கு வந்து அது வேற வேற மாதிரி தோணலாம் பட் ஆனால் விஜய் சார் என்னைக்குமே ஐ திங்க் யார்கிட்டயுமே அவர் சொன்னது இல்லைன்னு நினைக்கிறேன் அதுதான் விஜய் சார் சார் அஜித் சார் மாத்தல நீங்க தான் ஸ்ட்ராங்காக மாற்றினது அதுக்கப்புறம் அவர் சால்ட் லுக்கே மாறிட்டார் இப்போ விஜய் சாரியும் சால்ட் பேப்பர் லுக் என்னதான் அப்பா கேரக்ட்ருன்னாலும் அந்த லுக்கை கொண்டு வந்திருக்கீங்க தொடர்ந்து எப்படி அவர் இந்த படத்துல விட அதுக்கப்புறம் என்ன சொன்னார் அந்த லுக்கை பார்த்துட்டு நான் இதே கேரக்டர் இருக்குது இல்லை இருக்காது யூத்தும் இருக்குது அதில் ஒரு அந்த கேரக்டருக்கு ஏஜாக இருக்கிற ஒரு போர்ஷன் இருக்கிறதுனால அந்த கேரக்டருக்கு வந்து அவர் அப்படி அப்படி பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது மற்றபடி அடுத்த படத்துல என்ன கதைன்னு தெரியல அதுல என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல ஸோ அதனால அது பொறுத்து தான் பார்க்கணும் அது அப்புறம் அந்த டைட்டில் தளபதி விஜய் இஸ் த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அது அப்படியே முடிஞ்சிருது அதுக்கப்புறம் என் பிரபு ஹீரோ ஏன் கட் பண்ணிட்டோம்னா வெங்கட் பிரபு ஹீரோன்னு தோணுது

ஆனால் ஃபஸ்ட்டு பாட்டு வெளியிடும் போதே பார்த்தீங்கன்னா பாட்டிலே சொல்லியிருப்பார் மைக்க பிடிக்கவா பட்டையை கலப்புவான் அது ஏன் பாட்டி சார் என் பாட்டுல மைக் என்னது வந்து மைக் எடுத்து பாட்டு பாடுவோம் கச்சேரி பண்ணுவோம் இசை சாங்ஸ் தான் போகும் அது நான் மங்காத்தாரே சொல்லிப்பேன் மப்பானாலே இசை ஞானி பாட்டு தான் ஞாபகம் வருதுன்னு சொல்லி மங்காத்தாரே சொல்லிப்பேன் நீங்க எல்லாமே தப்பு தப்பா எடுத்துக்கிறீங்க இருபத்தி ரெண்டாம் தேதி கொடி அறிவு பத்த போறாருன்னு சொல்லி தகவல் போயிருக்கு ஒருவேளை அதுக்கு முன்னாடி நீங்க ப்ரிப்பேர்டா இதெல்லாம் பண்ணுங்க சார் சொன்னீங்களா எதை பண்ணுங்க சார்

காந்தி கலவரம் பண்றாரு அப்படிங்கறது ஒன்லைனா ஒண்ணு அடுத்தது காந்தி பேரை வச்சுட்டு தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வச்சிருக்கீங்க என் ஃப்ரெண்ட் பேரும் காந்தி சார் ஏன்னா காந்தி பேரை சார் சரவிக்கிறது என்ன அடுத்த சார் இது தவிர ஒரு அரசியல் தலைவர் வந்து என் ஃப்ரெண்ட் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் பேர் காந்தி அவன் என்னென்ன பண்றான் தெரியுமா உங்களுக்கு அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு மோசமான போய் அவன் அதற்கு நான் வந்து மகாத்மாவை சொல்ல முடியும் மகாத்மா காந்திங்கிறது மகாத்மா தான் அது எப்படி நீங்க கம்பேர் பண்ணலாம் உங்க இஸ் வெரி பேட் கம்பேர் காந்தி கலவரம் பண்றாருங்கிறது தான் ஒன்லைனா காந்தி எது கலவரம் பண்றாரு இப்போ படம் அந்த டெய்லர் ஃபுல் படம் உங்களுக்கு கதையே சொல்லிருக்கேன் காந்தி கலவரம் பண்றேன் எங்க இருந்து கேக்குறீங்க நீங்க கேள்வி ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க

சார் இப்பவும் கில்லிக்காக தான் இருக்காரு கில்லி ரெஃபரன்ஸ் சார் இனிமே சத்தியமா குடிக்க மாட்டேன்னு சொன்னது எந்த ரெஃபரன்ஸ் நினைக்கிறீங்க நீங்க அது கேட்க அவ்வளவுதான் இப்போ எங்களுக்கு பிடித்த படங்கள்ல இருந்து நாங்க ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சோம் இது அவ்வளவுதான் சரிங்க சரிங்க அதாவது விஜய் சார் இப்போ கட்சி தொடங்கிட்டரு நடிகர் மட்டும் கிடையாது அரசியல் தலைவரும் கூட அப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சாருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா டீகோட அவருடைய கொடிகள் வந்து மோதரங்கள்ல அவருடைய சட்டைகள்ல கொடிகள் எல்லாம் இருக்கும் சொல்லல இன்னும் எங்களுக்கு கட்சி கொடு என்னன்னு கூட எனக்கு தெரியாது வந்து அதெல்லாம் யோசிக்கவே இல்லை அதுவும் அவரும் யோசிக்கல அவர் வந்து ஒரு படத்த படமா தான் பாக்குறாரு அந்த படத்துல வந்து எந்த இடத்துலயும் நான் அரசியல் பேசணும் அரசியல் சொல்லணும் மக்களுக்கு இது மாதிரி பண்ற அந்த மாதிரி பண்ற ஒரு இடத்துல கூட அவர் சொன்னது கிடையாது இந்த படம் அதுக்கு அந்த படத்த ஒரு ஜஸ்டிஸ் தான் நீங்க படம் பாருங்க அவரா இப்படி வந்து எந்த ஒரு அரசியல் இதுமே வந்து நாங்களும் வைக்கலாம் அவரும் வைக்க இதே கேள்விதான் நிறைய பேர் மாத்தி மாத்தி வேற வேற விதமா கேக்குறீங்க இனிமே குடிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு டைலாக் வருது மங்காத்தா படத்தினுடைய டைலாக் இப்போ அஜித் சாருடைய ரசிகர்களையும் காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த இல்ல இல்ல வெங்கட் பிரபுவோட டைலாக் அது

அந்த படத்துல இரு இல்ல இந்த படமும் அந்த படமும் சத்தியமா ஒண்ணு கிடையாது நீங்க படம் பார்த்த அப்புறம் நீங்க வந்து உங்களுக்கு பார்த்து நான் கேட்பேன் யார் சொன்னா அவங்களுக்கு ஜெமினி மேந்து ஏன்னா ஒரு டிஏஜ் பண்றது அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க ஒரு வில் ஸ்மித்தை வந்து சின்ன வயசு வில்ஸ்மித்தா காட்டுறது வந்து அந்த படம் தான் வந்து முதல் முதல்ல அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணது அந்த படம் தான் அந்த அதனால நாங்க வந்து இவ்வளவு சின்ன வயசுல ஒரு சின்ன வயசு கேரக்டர்ல ஒரு விஜய் சார் காட்டுறோன்னே நான் பிடிச்சிட்டேன் அதே படம் தான் அப்படி நான் சென்னை டுவெண்ட்டி டூ ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்களா நீங்கள் இல்லைன்னா நீங்கள் தயவு செஞ்சு இப்போ போய் கூகுளில் சென்னை டுவெண்ட்டி எயிட் பார்ட் டூ ஓட டீசர் பாருங்க அதுலேயே சொல்லிருப்பேன் நான் மாப்பிள்ளையை காணும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையை காணோம் இது என்ன படம் ஹேங் ஓவர் ஆனால் சென்னை டுவெண்டி எயிட் ஹேங் ஓவரா இல்லை இந்த மாதிரி தான் சார் சும்மா உடனே ஒரு சின்ன விஷயத்தை வச்சு நான் உடனே படம் பார்த்தப்பறம் நீங்கள் என்ன என்ன கருத்து சொன்னீங்கனாலும் நான் எடுத்துக்க தயாரி

அதே மாதிரி வந்து லயன் இஸ் ஆல்வேஸ் அ லயன் அப்படிங்கிறது வந்து புதுவா நம்ம சொல்ற ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்ன்னு சொல்லலாம் என்னதான் வயசானதும் வந்து சிங்கம் என்னைக்குமே சிங்கம் தான் அப்படிங்கறது அந்த கேரக்டருக்கு பொருந்துற மாதிரியான ஒரு ஒரு இடத்துல வர டயலாக் தான் சோ எதுவுமே அது அதான் அரசியல் தான் எதுவுமே எதுவும் சேர்க்கல வாங்கி சொல்றேன் நெக்ஸ்ட் இங்க சார் பின்னாடி கொஞ்சம் மைக் பின்னாடி ஒரு நிமிஷம் மைக் அந்த பின்னாடி கொடுங்க

அவர் உங்க கூட நடிக்கும் போது தான் நான் வந்து அரசியல் விட்டு விலகிறேன் சினிமா போ சினிமாவை விட்டு விலகிறேன் அரசியலுக்கு போறேன்னு சொல்லியிருக்கேன் ஓகே அரசியலுக்கு போறேன்னு சொல்லிருக்காரு சினிமா சொல்லுங்க இதெல்லாம் கொஞ்சம் அநியாயமா இல்ல உங்களுக்கே மனசாட்சி இல்லையா அவரு இத பத்தி ஏதாவது சொன்னீங்களா

சார் விஜயகந்த் சார் வந்து ஏஐ மூலியமா நம்ம இதுல கொண்டு வரோம் அப்படிங்கற ஒரு நியூஸ் வந்திருந்தது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரேமலதா மேம் வந்து ஒரு அறிக்கை ஒன்னு விட்டுருந்தாங்க எங்களை கேட்டுட்டு தான் இத பண்ணணும் இல்ல அவங்களே முன்னாடி சொல்லிட்டாங்க அவங்க சொல்லி தான் உங்களுக்கே தெரிஞ்சுது கோட் படத்துல வந்து எங்களை கேட்டுருக்காங்க இந்த மாதிரி பண்றாங்கங்கிறது அவங்களே தானே சொன்னாங்க ஓகே சார் அப்ப கண்டிப்பா இதுல அவர் இருக்காரா ஏன்னா இதுல இருக்கிற எல்லா எதிர்பாரும் அதையும் சொன்னப்போ இல்லன்னா எப்படி ஓகே இதுதான் சொன்னாங்க நான் சொல்லி அவங்களதான சொன்னாங்க ஓகே சார் ஓகே சார் அவங்கள்ட்ட விபி சார் தேங்க் யூ சார் இங்க இங்க சார் பீபி சார் இங்க

எனக்குஜய சார் தெரிஞ்ச அளவு தோனி தெரியாது ஏன்னா விஜய் சார் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் டிராவல் பண்ண தோனி அவங்களோட ஒரு ஒன் இயர் நான் டிராவல் பண்ணேன்னா கண்டிப்பா ரெண்டு பேரோட கம்பேர் கம்பாரிசன் சொல்றதுக்கான நம்மளும் உங்களை மாதிரி வெளியில இருந்து டிவில பார்த்து கிரவுண்ட்ல இருந்து தான் எனக்கு தோனி அவ்வளவா தெரியுமே தவிர ஆனா க்ளோஸா அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலாக தெரியும் ஸோ எனக்கு தோனி அவர்கள் உண்மையிலே அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலாக எப்படி இருப்பாங்கங்கிறது தெரியாத காரணத்தினால் என்னால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது பட் நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குல்ல சிஎஸ்கே அது ஆஸ் அ ஃபேன் ஆஸ் அ ஃபேன் எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும் சிஎஸ்கே ரொம்ப பிடிக்கும் நாங்கள் எல்லாமே பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன் இப்போ அர்ச்சனா எல்லாருமே நாங்கள் பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஸோ அது வந்து எங்களுக்கு அந்த படத்தில் கதையில் தேவைப்பட்டுச்சு தேவைப்பட்டதுனால வந்து நிறைய சிஎஸ்கே மூமெண்ட்ஸ் படத்தில் இருக்கும் சார் சரிங்க யுவராஜ் இந்த படத்துல வந்து ட்ரைலர்ல வந்து அண்ணவரார் வெளியீடு அதுக்கப்புறம் ஐஎம் வெயிட்டிங் இந்த டைலாக் எல்லாமே ட்ரெண்ட் செட் அப்படின்றதனால வச்சுங்க வேற எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண கிடைக்கலையா இல்ல இதுதான் ட்ரெண்ட் செட்னு சொல்லி லேட் ஆகு ட்ரெண்ட் செட் பண்ணதுக்கு டக்கு பண்ண விஷயங்களே எடுத்து போட்டோம் டக்குனு உங்களுக்கு புரிஞ்சு இப்ப நீங்க அந்த கேள்வியை கேட்க மாட்டேங்க வேற ஏதாவது கமிங் சூன் அப்படின்னு சொன்னா கேட்பார் கேள்வி கேட்க மாட்டாரு இப்ப எப்படி அண்ணவரார் வருது உங்களுக்கு ஏன்னா அது வருது இல்ல இப்போ விஷயம் சார் விஜய் சார் டயலாக் அப்படின்றத இப்ப இந்த படத்துல வந்து வயசாயிடுச்சு ஸ்குவாட் விட்டு வெளியே போச்சு இந்த டைலாக எனக்கு மனப்படமா தான் இருக்கு இது இதுக்கு முன்னாடி எதுலயும் பேசினது கிடையாது சோ ஆல்ரெடி இப்போ நீங்க இந்த டைலாக ட்ரெண்ட் செட் பண்ணலாம் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு படங்கள் நிறைய ஒரு படத்துல நிறைய டைலாக வரும் சோ நான் சொல்லி முடிச்சறேன் இதுக்கு முன்னாடி வந்து என்ன ட்ரைலர் பிடிக்கல அப்படி சொல்லல இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு படங்கள்ல எல்லாமே அதுக்கு முந்தைய படங்கள்ல இருந்து அந்த ரெஃபரன்ஸ்லாம் வச்சு சோ அந்த ஒரு ரிமெம்பர் பண்ற மாதிரி வச்சிருந்தது சோ இதுதான் ட்ரெண்ட் செட்னு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர்றீங்களா இல்ல வேற ஏதாவது ட்ரெண்ட் செட் பண்ண முடியலையான்னு கேக்குறேன் நான்

இந்த இடத்துல நீங்க ஒரு தியேட்டர் வர்றீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு सेलिब्रேஷனா என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் யோசனை தவிர இது இல்லைன்னா இதுக்கு நிறைய பேர் சொன்னாங்க எதுக்கு அண்ணா வராது வழி விடு வைக்கிறீங்க அது வந்து லோகேஷ் படத்தில் இருந்துச்சு அது நீங்கள் எப்படி வைக்க நீங்கள் ஏன் வைக்கிறீங்க நீங்கள் புதுசாக சொல்லி எனக்கு தேவையில்லை எனக்கு அது லோகேஷ் நல்லா தான் பண்ணியிருக்காரு அது சூப்பராக பண்ணியிருக்காரு அது எல்லாருக்கும் மனசில் பறிஞ்சிருச்சு அது நம்ம கேட்டோன்னே அது ரெஃபரன்ஸ் ஞாபகம் வருது அது எனக்கு தெரிஞ்சு மாஸ்டருக்கு அப்புறம் நம்ம தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் மாஸ்டரில் லோகேஷ் எழுதின டைலாக் வந்து நான் இந்த படத்தில் வந்து நான் அதில் டைலாக்காக யூஸ் பண்ணல இதில் வந்து வெறும் ரைட்டிங்காக யூஸ் பண்ணியிருந்தேன் அந்த ட்ரெயிலர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இங்கிலீஷ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயிலர் ஸ்டார்ட்ஸ் நவ் அப்படின்னு சொல்லி தான் போடுற ஆரம்பிக்கிறான் இது ஒரு ட்ரெண்டா இருக்கு இப்ப புதுசா அது ஒரு சின்ன பில்டப் கொடுக்குற மாதிரி சோ ஹிந்தி ட்ரெய்லர்லயும் தெலுங்கு ட்ரெய்லர்லயும் டெய்லர் ஸ்டார்ட்ஸ் நவ் தான் வரும் தமிழ்ல மட்டும் ஏன் அண்ணா வரார் வழிவிடுன்னா வந்து தான் அவங்கள செலிப்ரேட் பண்றது ஜாஸ்தி இல்லையா நம்ம விஜய சார் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்கிறது தான் ஐ எம் வெயிட்டிங் நான் ஆக்சுவலி மியூட் பண்ணிருக்கலாம் ஆனா வந்து அது அவர் வாய்ஸ்ல இருந்தா நல்லா இருக்குமே சொல்லிட்டு தான் ஏன்னா அது வெறும் வாய்ஸ் தான் வந்துச்சு ஐ எம் வெயிட்டிங்கிற வாய்ஸ் பண்ணுறது அது மியூட் பண்ணிருந்தா அது இன்னும் கொஞ்சம் நீங்க எல்லாம் கேள்வி கேட்பீங்களே அப்படிங்கிறதுக்காக வெஸ்ட் என்ன வெங்கட் பிரபு சார் உங்க லைஃப்லயும் சரி விஜய் சாருடைய லைஃப்லயும் சரி இது முக்கியமான படம் இந்த படத்துல ஏன் இளையராஜா ரஜா சார் பாடல அப்ப